நேர்களே, உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதுதான் சித்த வைத்தியத்தின் கோட்பாடு. பல ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் அருளிய சித்த வைத்தியம் குறித்த அரிய தகவல்களை நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் தினமும் விளக்குகிறார் சித்த மருத்துவ நிபுணர் பார்த்தசாரதி. மக்களுக்கு பயன்படாமல் வீணாகி கொண்டிருக்கும் மருத்துவ குணம் கொண்ட குமட்டிக்காயின் மகத்துவம் பற்றி இன்று பார்ப்போம்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். நமக்கு நாமே மருத்துவர் என்ற பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற மருந்து ஆத்து தும்மட்டிக்காய். இது கிராமப்புறங்களில் குமட்டிக்காய் என்றும் அழைப்பார்கள். இந்த ஆத்து தும்மட்டிக்காய் பல வீடுகளில் திருஷ்டிக்காக கட்டி வைப்பார்கள். இந்த ஆத்து தும்மட்டிக்காய் நாம் கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது ஆற்றங்கரையோர பகுதியில் இருப்பவர்கள் ஆற்று மணல் பிரதேசங்களில் இது கொடி போல படர்ந்து இருக்கும். அந்த கொடியில் விளையக்கூடிய ஒரு மருந்து பொருள் இந்த தும்மட்டிக்காய். இந்த ஆற்று தும்மட்டிக்காய் மிக சிறப்பாக பயன்படுவது இன்றைக்கு நமக்கு தலையில் புழுவெட்டு என்று ஒரு பிரச்சனை ஏற்படும். தலையில் இந்த புழுவெட்டு என்பது முடி உதிர்ந்து அந்த இடத்தில் வண்டுக்கடி, பூச்சிக்கடி என்று கூறுவார்கள். மீசை இருந்தால் மீசை ஒரு பகுதி அரித்து எடுக்கப்பட்டிருக்கும், தாடியில் சில பகுதி நமக்கு அரித்து எடுக்கப்பட்டிருக்கும், தலையில் பல இடங்களில் அந்த பூச்சி வெட்டு என்ற புழுவெட்டினால் மயிர் உதிர்ந்து அந்த இடம் வழுக்கை போல காட்சியளிக்கும். அப்படிப்பட்ட இந்த பிரச்சனைக்கு ஒரு மிக சிறந்த மருந்தாக, வெற்றிகரமான ஒரு மருந்தாக இந்த ஆத்து தும்மட்டிக்காய் பயன்படுகிறது. இந்த ஆத்து தும்மட்டிக்காயை நாம் எடுத்து வந்து அதை அறிந்து அதனுடைய சாறினை அந்த தும்மட்டிக்காயை தலையில் வைத்து எந்த இடத்தில் புழு வெட்டிருக்கிறதோ அந்த பகுதியில் தும்மட்டிக்காயை வைத்து நன்கு தேய்த்து தொடர்ந்து அதை செய்து வந்தால் சில வாரங்களிலேயே அந்த மயிர் உதிர்ந்த இடத்தில், அந்த புழுவெட்டு ஏற்பட்ட அந்த இடத்தில் மீண்டும் நமக்கு மயிர் முளைக்கும். இது இந்த கசப்பு தன்மையினால் அந்த பூச்சிகளை கொன்று அந்த இடத்தில் மீண்டும் முடி வளர செய்கின்றது. இது ஒரு அனுபவமான ஒரு மருந்தாகும். இந்த ஒரு சிறந்த மருந்தினை நம் மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு புழுவெட்டு என்ற பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். நன்றி, வணக்கம்.